திருப்பரங்குன்றத்தில் மலையை காப்போம் என்ற அறவழி போராட்டத்தை இந்து முன்னணியினர் இன்று அறிவித்திருந்த நிலையில் இதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்து மதுரை மாவட்டம் முழுவதும் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் இந்த போராட்டத்தில் பங்கேற்க தடை விதிக்கும் விதமாக பாஜகவினர் பல்வேறு பகுதிகளில் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அதன்படி விருதுநகர் பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் அவர்களை கைது செய்வதற்காக சூலக்கரையில் உள்ள அவரது இல்லத்தில் காவல்துறையினர் குவிந்தனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் காவல்துறையினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட சூழ்நிலையில் உடன்பாடு ஏற்பட்டதால் காவல்துறையினர் கைது நடவடிக்கை கைவிட்டு பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கனை வீட்டுக்காவலில் வைத்தனர்.
பார்த்து அதுக்கப்புறம் தான் எங்களை எதுவும் நடவடிக்கை கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் நாங்கள் அவங்க வேலையை பார்க்குறோம். யாராவது எங்கே பேசுவோம் அப்படி பண்ணுங்க. நைட்டு நாங்கள் எங்கே பேசினாலும் நான் எங்கே போவோம் அதோட நான் போலீஸ் வந்தாங்க அப்படியே தான் சொல்லுவேன்.
இப்ப எஸ்பி சார் உத்தரவு போட்டிருக்காங்க.
மேடம் எப்படி சார் புக்கில் போடுறாங்க மேடம்? நான் இல்லைன்னு சொல்ல மேடம். நீங்கள் அவர் சொல்கிற தகவல் எனக்கு புரியுது மேடம். நான் என்ன பண்ணேன்னு நீங்கள் சொல்லுங்க. நான் எதுக்கு நான் போய் அரெஸ்ட் என்ன காரணம் சொல்லுங்க மேடம்.
இல்ல, எல்லாத்துக்கும் தடை சொல்லியிருக்காங்க.
நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை வந்து நீங்கள் போனீங்க, நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, போராட்டம் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. இல்லை வேறு ஏதாவது சொல்லுங்க. நான் அக்யூஸ்டா மேடம் நான் அரெஸ்ட் பண்ணேன். நான் வீட்டில் தான் வீட்டில் துணி வச்சு சாப்பிட்டு கிளம்புறேன். நான் என்ன நீங்கள் அரெஸ்ட் பண்ண போறேன்னு தான்
ஒத்துழைப்பு கொடுங்க. என்னன்னு இப்ப என்னன்னு கேட்டுட்டு அடுத்து எல்லா இடத்துலயும்.
ஒத்துழைப்பு கொடுக்குற மேடம். மேடம் நாங்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து சட்டத்தை மதிக்கிறவங்க, அதையும் தாண்டி நாங்கள் வந்து போலீஸ் ரொம்ப மதிக்கிறவங்க. நேற்று நான் கூடும்போது நிறைய இடத்துல போலீஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்க நான் சொன்ன ஒரே வார்த்தை, போலீஸ் ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க வந்து மேலே சொல்ல வச்சு கேட்குறாங்க. போலீஸுக்கு யார் இதா பேசுற வேண்டாம், பேசுற வேண்டாம் சொல்லுங்க ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் சில இடங்களில் வீட்டு காவல் வச்சுக்காங்க, ரைட், அவங்க மேலே உத்தரவு பண்ணி தான் சொல்லுவாங்க. அவங்க திரும்ப அரசு போய் மண்டபத்தில் வைக்கிறதோ இல்லை ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறதோ அது என்ன நியாயம் மேடம்? இன்னொரு தப்புமே பண்ணாமல் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்கீங்கன்னா அங்கே என்ன காரணம் சொல்லுங்க.